ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஆவடி ஆவடி அடுத்த விஜிவி நகர், விஜிவி நகர் பக்கத்தில் வந்து ஆனந்தி நகர். ஆனந்தி நகரில் தான் ஒரு லேண்டு காலி எம்டி லேண்டு பார்த்துட்டு இருக்கோம் பாருங்கள். சவுத் பேசிங் அமைஞ்சிருக்கு பாருங்கள். சவுத் பேசிங் முப்பதுக்கு எழுபது, முப்பதுக்கு எழுபது நல்ல ஃப்ரண்டேஜு. முப்பதுக்கு ரேட்டு வந்து மூவாயிரம் ரூபாய், சிஎம்டி அப்ரூவ்டு. முப்பதுக்கு எழுபது. ஆவடி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர். விஜிவி நகரில் இந்த ஏரி நகர் பக்கத்தில் தண்ணி நல்லாயிருக்கும், தண்ணி சூப்பராக இருக்கும், குடிக்கிறதுக்கு அருமையாக இருக்கும் பார்த்துங்க. இந்த ஏரியாவை சுற்றி பாருங்கள், வீடுங்க மத்தியில் தான் இருக்குது. வீடுங்க பாருங்கள், சும்மா அருமையாக இருக்குது. இதெல்லாம் விஜிவி நகர். இந்த வீடுங்க எல்லாமே விஜிவி நகர் தான். நல்ல பில்டிங், பில்டிங் எப்படி இருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்கு பாருங்கள். பில்டிங் மத்தியில் தான் அமைஞ்சிருக்கு. ரேட் வந்து மூவாயிரம் ரூபாய், சிஎம்டி அப்ரூவ்டு. இதுதான் ரோடு, இருபது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபீட் ரோடு. நல்லா அருமையாக இருக்குது பார்த்துங்க. ரேட்டு வந்து மூவாயிரம், முப்பதுக்கு எழுபது. இந்த வீடுங்க மத்தியில் தான் இருக்குது பாருங்கள். விஜிவி நகர் பக்கத்தில் ஆனந்தி நகர். நல்லா இது ஃபுல் காம்பவுண்டு போட்டுருக்கு.
கூட எடுத்துக்க வேணாம் ஜெய்சங்கர். இங்கிருந்து தான் வழி வைக்க முடியும்.
இந்த காம்பவுண்டு ஒட்டி தான் வருது பார்த்துங்களா உங்களுக்கு.
என்னது இந்த பேர்?
முப்பதுக்கு எழுபது.
இதுதான் சம்பங்கிராமன் பரிசு எல்லாமே. ஏ எங்கே சுற்றினாலும் இங்கே தான் வழி வரணும்.